நிறைவாக வரும் நாமம் ஓம் ஹேரம்பாய நமக என்பதாகும். சம்ஸ்கிருத பதங்களில் இருந்து இந்த கணபதியை பற்றி ஏதும் அறிய முடியவில்லை. திருவொற்றியூர் கோவில் மதில் சுவர் அருகேயே தட்சிணாமூர்த்தி கோவில் உள்ளது. அதனில் பஞ்சமுக ஐந்து முக கணபதி 10 கைகளுடன் சிம்ம வாகனத்தில் காணலாம். ஆறுமுக மங்கலத்திலும் நாகப்பட்டினம் நீலாயதாட்சி கோவிலிலும் உற்சவ திருமேனி 4 திக்குக்கும் ஒரு தலை, மேலே ஒரு தலை. இந்த மாறுபட்ட அவதார ரூபம் எவருடையதென்று தெரியவில்லை. கிழக்கு முகம் சூரிய அம்சம், மேற்கு முகம் விஷ்ணு அம்சம், வடக்கு முகம் பராசக்தி அம்சம், தெற்கு முகம் பிரம்ம அம்சம், மேல் நோக்கிய முகம் சிவ அம்சம். இதனை வேறு விதமாகவும் கூறுவர். சிவனுக்கு 5 முகங்கள். அவை ஈசானம், தத்புருஷம், வாமதேவம், அகோரம், சத்யோஜாதம் ஆக கணபதி சிவமயமாக இருக்கிறார். பஞ்சாயதான பூஜை என்கிறோம். அதனில் கணபதி